எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து உங்களோட இன்னைக்கு நான் தொடர்புக்கு வரேன். இன்றைக்கும் நாம் பேச போற ஒரு சப்ஜெக்ட் என்னன்னா, சர்க்கரை நோயை பற்றி தான் பேச போறேன். இப்போ ஏன் திரும்ப திரும்ப சர்க்கரை நோயை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குங்கிறதுனா, இது வந்து டயபெட்டிக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவையே நான் வந்து போட ஆரம்பித்தேன். இந்த யூடியூப்ல பதிவு பண்ணதே டயபெட்டிக் வந்து குணமாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து கண்டினியூ பண்ணலான்ட்டு தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணிட்டு வரேன். கடந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஆண்களுக்கு சர்க்கரை நோய் குணமாகாமல் போவதற்கு பெண்களும் ஒரு காரணம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு வியூஸ் போகலை, போகாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இந்த வீடியோ வந்து பெரும்பாலும் பெண்கள் பார்க்குறாங்க. நிறைய பெண்கள் வந்து என்னோட தொடர்புக்கு வந்து எனக்கு விளக்கமெல்லாம் கேட்குறாங்க, நான் பதில் சொல்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோ வந்த உடனே கொஞ்சம் எல்லாம் அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. கடந்த இப்போ க வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒருத்தர் வந்து மனைவி நல்லா சமையல் பண்ணி கொடுத்ததுனால தான் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னார்னு சொல்லி நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதற்கு முதல்ல வந்து அவர் ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் போட்டிருந்தாரு. அப்புறம் இப்போ போடுறதில்ல, அதுவும் கட் பண்ணிட்டாரு. அவர் பார்க்குறாரா என்னங்கிறது தெரியல. ஒரு வருத்தமான விஷயம் இது இதில் இதுதான். இது வந்து ஒரு தொடர் முயற்சியில தான் குணமாகும். நான் வந்து கடந்த பதிவுகளில் சொல்லியிருந்தேன், ஒரு நபர் அறுபத்தி ரெண்டு வயது உடைய அறுபத்தி மூன்று வயது உடைய ஒரு நபர் வந்து இருநூத்தி எண்பது இருந்தார் சுகர். அவருக்கு ரெண்டு எம்ஜி மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தார் காலையிலையும் இரவுலையும். அதனால ரொம்ப தொந்தரவாய் தான் எனக்கு ஃபோன் பண்ணாரு. வர சொன்னேன். இரநூத்தி எண்பது இருந்தது. ஒரு பதின ஒரு நாள் டயட் கொடுத்தேன், நூற்றி எண்பது வந்துட்டாரு. அப்புறம் இப்போ ஒரு பதினஞ்சு நாள் மறுபடியும் அவருக்கு சாப்பிட்ற டயட் தான், எந்த மாற்றமும் பண்ணல. சில இதை மட்டும் நிறுத்திடுங்கன்ட்டு, இனிப்பை நிறுத்திடுங்க, கூல்ட்ரிங்க்ஸை நிறுத்துங்க, உங்க உடலுக்கு வந்து அதுதான் காரணமா இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் அந்த கிறிஸ்பி உணவுகள்லாம் நிறுத்த சொல்லிட்டேன். நேற்று அவர் ரிப்போர்ட் போட்டிருக்காரு போல. அவர் கொஞ்சம் வசதியானவர், அதனால பிஏ கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்ட ரிசல்ட் மட்டும் சொல்லிட்டுன்ட்டாரு. இங்க வரதை கட் பண்ணிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அவருடைய ஹெச்பிஏஒன்சி பதினாலு புள்ளி நாலு இருக்கு. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, குணமாயிடுச்சு, இனிமேல் எனக்கு என்கிட்ட என்ன வேலைன்னு சொல்லி நினைச்சிட்டாரு. வருத்தம் தான், தெரிந்தவர் தான், வசதியானவர், என்ன வேணாலும் சாப்பிடக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவர். பட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் இப்படி பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் இந்த இந்த வீடியோ மூலியமா நான் பகிர்ந்துக்கிறேன், கண்டிப்பாக இனிமேல் அனுமதிக்க மாட்டேன்.
என்னுடைய குணமே அதுதான். கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டேன். காலிலே விழுந்தா கூட நான் அனுமதிக்கிற மாதிரி இல்லை. ஏற்கனவே அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணிட்டாங்க, நான் அதெல்லாம் அனுமதிக்கிற மாதிரி இல்லை. அதனால தான் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. இப்போ நான் எவ்வளவோ போடலாம். இப்போ ஷார்ட் வீடியோலெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஷார்ட் வீடியோ வருது இல்லையா, டிக்டாக்னு சொல்கிற மாதிரி யூடியூப்லேயே ஷார்ட் வீடியோ வருது. மருத்துவ குறிப்புகள் ஏராளம். சமீபத்தில் ஜெயபிரகாஷ்ங்கிற ஒரு டயபெட்டிக் டாக்டர் சொன்ன ஒரு ஷார்ட் வீடியோவும் நான் பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக இருக்கு. நல்ல டாக்டர் அவர். அவரும் முயற்சி பண்றாரு, எவ்வளவோ சொல்றாரு, விஷயங்களை சொல்றாரு. நியா நிகழ்ச்சி நானாலையும் அது கலந்துக்கிட்டார் அவரு. கோபிநாத் கேட்கிற கேள்விக்கெல்லாம் தெளிவான பதில் சொன்னாரு, நேயர்களுக்கும் பதில் சொன்னாரு. நல்ல ஒரு அருமையான டாக்டர் அவர். அவர் பேசுறதே வந்து பாதி நோய் குணமாகக்கூடியதா இருக்கும். இருந்தாலும் நான் சொல்றேன், இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாகக்கூடிய ஒரே ஆள் நான் தான். இந்த வீடியோ மூலியமாகவும் பதிவு செய்யறேன். இருநூத்தி நாற்பது இருந்தவர் ஒரே நாளில் நூத்தி ஐம்பது வந்தாரு. இப்போ பதினஞ்சு நாள்ல வந்து ப நூத்தி முப்பது வந்துட்டாரு. இத்தனைக்கும் டூ எம்ஜி இருந்தது ஒன் எம்ஜி குறைக்க சொல்லிட்டேன். வந்த அன்னைக்கே குறைக்க சொல்லிட்டேன். குறைஞ்சி இந்த அளவுக்கு வந்திருக்கிறார். அவர் வந்திருக்கணும். என்ன ஒரு வேளை என்னுடைய இப்போ நான் என்ன பாக்குறீங்களா, வீடியோவில் பாக்குறீங்களா, நான் ஒரு மருத்துவர் மாதிரி இல்லையா, மருத்துவர் மாதிரி நல்லா கோட் சூட் போட்டுக்கிட்டு இருந்தா போய் பா பார்க்குறாங்களா என்னமோன்னு தெரியல. நான் சாதாரணமாக ஜோவியெல்லாம் பழகினேன், ஒரு அரை மணி நேரம் ஜாலியாக பேசுவேன். நான் சொன்னது நடக்கும், அவ்வளோதான். இந்த வீடியோ மூலியமாகவும் சொல்கிறேன், என்னுடைய காணொலியை பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே வந்து நூறு சதவீதம் குணமாகும். இந்த மருத்துவத்தை தாண்டி ஒரு மருத்துவம் இருக்கிறது. அது சாதாரண மருத்துவம் இல்லை. இந்த மருத்துவத்தை தாண்டி ஒரு மருத்துவம் இருக்கிறது. என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியா பார்க்கணுங்கிற எண்ணம் உள்ளவங்க பரிபூர்ணமா இந்த நோயிலிருந்து விடுதலை ஆகலாம்னு நான் சொல்றேன். இப்போ இந்த இந்த ஷார்ட் வீடியோ போறவங்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா டெய்லி எனக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா டெய்லி ஒரு மருத்துவ குறிப்புகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்களேன்னு ஆச்சரியமா இருக்கும். இது வந்து ஒரு நாட்குறிப்புல நான் பார்த்தேன், ஒரு கேலண்டர் ஒன்று எனக்கு வந்து கேலண்டர் ஒன்று நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற துணி கடையில இருந்து கொடுத்தாங்க. அந்த கேலண்டரை எதேச்சியா நேற்று பார்த்தேன். ஓ, இதுதான் இந்த வேலையெல்லாம் பண்ணுதான்னு நான் பார்த்தேன். அதுல என்ன அவன் சொல்றான்னா, ஜனவரி ஒன்னாம் தேதியில என்ன போட்டிருக்கான்னா, பாகற்காய் வற்றல் வறுத்து உண்டு வர காலை காமாலை கல்லீரல் குறைபாடு நீங்கன்னு போட்டிருக்கான். பாரு, பக்கமா காமிக்கிறேன், நீங்க தெரியலன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பாருங்க. பாருங்க, பக்கமா இங்க கீழ் வரியில ஒண்ணு போட்டுக்கிறான். இதுதான் மருத்துவ குறிப்புகள்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் போடுறான். இதுல சர்க்கரை வியாதிக்கும் போடுறான். நெல்லிக்கனியும் மாட்டு கோமியமும் டெய்லி குடிச்சிட்டு வந்தா சர்க்கரை நோய் குணமாகும்னு போடுறான். இந்த டிக்டாக் லட்சக்கணக்கில் பார்க்கக்கூடிய ஜனங்க, அதாவது மாட்டு மூத்திரத்தை குடிச்சு குணமாகும் நம்பக்கூடிய மினிஸ்டர்ஸ் உட்பட, சென்ட்ரல் மந்திரிகள் உட்பட, அப்ப நம்மள ஆள்றவன் வந்து ஒரு ம முட்டாளா இருந்தானா மனிதர்கள் அத்தனை பேருமே முட்டாள் தான், இல்லை எந்த சந்தேகமும் கிடையாது.
இந்த மாதிரி முட்டாள் ஜனங்க கிட்ட நான் மாட்டிக்கிட்டோன்னு ரொம்ப எனக்கு வருத்தமா இருக்கு, சத்தியமா வருத்தமா இருக்கு. ஒரு நல்ல கான்செப்ட்னு நான் சொல்ல மாட்டேன், இதை நல்ல மருத்துவம். நம் உடலை நம் உடலே குணமாக்கும் ரகசியம் எனக்கு தெரியும். அது எத்தனை சித்தர் வந்தாலும் சரிங்க. இங்க பாருங்க, இதுல வந்து இருபது நாலு இருபத்தி நாலு இந்த தேதியில வந்த ஒரு அடுத்த தே அடுத்த மாசம் வரக்கூடியதுன்னு நினைக்கிறேன். இருபது நாலு இருபத்தி நாலு. இதுல பாருங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நாயுரி வேரை பச்சையாக மென்று சாறை உட்கொண்டால் தேள் கடி விஷம் நீங்குங்கிறான். பாருங்க, இதெல்லாம் எங்க இருந்து பிடிச்சான்னு எனக்கு தெரியல. சித்தர்கள் அருளிய புத்தகத்திலாம் நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. போகருங்கிறவர் வந்து தமிழர் கிடையாது, அவர் ஒரு வெளிநாட்டவர். இங்க வந்து அவர் சித்த போகர்னு பேரை மாத்தி வச்சுட்டு சித்தராகி அவர் வந்து பழனி மலையில அடிவாரத்தை எல்லாம் நிஜம்தான். அதுல சரித்திரங்கள் எல்லாமே நிஜம்தான். ஆனா அந்த காலகட்டத்துக்கு சொன்ன அந்த மருத்துவம் வந்து இந்த காலகட்டத்துக்கு பொருந்தாது. கொஞ்சமாவது அறிவு வேணும் சார், சங்கடமா இருக்கு. நான் தெளிவா போட்டேன் இப்போ கடந்த வீடியோ, அது நூறு சதவீதம் பெண்கள் காரணம், சந்தேகமே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், டிவி பாருங்க, பொது நிகழ்ச்சிகளை பாருங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களை பாருங்க, நூறு சதவீதம் பெண்கள் தான் காரணமா இருக்காங்க. ஒரு கணவருக்கு நோய் வந்துருச்சுன்னா கழிச்சு கட்டி அவன் எப்ப சாவான்னு எதிர்பார்க்கறவங்க தான் அதிகமா இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி இப்ப பாத்தீங்கல்ல, இது வந்து டெய்லி ஏதாவது ஒண்ணு எடுத்து போடுறது. இப்ப ஆதித்தனார் இருந்தார் இருந்தார் இல்லைங்களா, அதாவது தினத்தந்தி அதிபர், ஸ்தாபகர், தோற்றுவித்தவர் ஆதித்தனார்னு பேர் அவர். அவர்கிட்ட ஒரு நாள் இரவு காலையில வர வேண்டிய அந்த தினத்தந்தி வரணும், இரவு முதல் நாள் இரவு வந்து எடிட்டர் ஆபீஸ்க்குள்ளார நுழையிறாரு. அங்க ஒரு விஷயத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவர் கேட்கிறாரு, என்னையா விஷயம் நீங்க பாட்டுக்கு பேசிட்டாரு? இல்ல சார், இந்த தினபலன் நாங்க போடுவோம் இல்லைங்களா? ஆமா சொல்லு. அந்த ஜா அந்த ஜோசியர் இன்னும் வரல, ஏதோ நாளைக்கு என்ன போறதுன்னு குறிப்பு கிடைக்கல அப்படின்னாரு. அவர் என்ன சொன்னாரு, ஏற்கனவே போட்டது இருக்குல்ல, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால போட்டது இருக்கும், அதை அப்படியே மாத்தி போடுங்கன்னாரு. நடந்த சம்பவம். அதை அப்படியே மாத்தி போட்டோம்னா எல்லாருமே அதுக்கு விமர்சனம் கொடுக்குறாங்க, அருமையான ப பலன் சொன்ன மாதிரியே நடந்ததுங்கிறாங்க. மனிதனுடைய குணம் எப்படி அப்படின்னா, அதனாலதான் ஜாதகங்கிறது சாதகம்னு சொல்றது. சாதகமா சொன்னா அவன் தான் ஜாதகர். உங்களுக்கு தகுந்த மாதிரி பேசணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. ஒரு நாளும் நான் பேச போறதில்ல, அது நடக்க போறதும் இல்லை. அந்த மாதிரி வீடியோக்களை நான் நீங்களும் எதிர்பார்க்க வேணாம், நானும் போட மாட்டேன். உண்மையை சொன்னா பைத்தியம்னு உலகம் சொல்லுதுன்னு ஒரு பாடல் இருக்கு டிஎம்எஸ். அது நல்லது கெட்டது புரிஞ்சிக்காத நாளும் நடக்குது. நீங்க இன்னும் பைத்தியமா போனாலும் சரி, இல்ல புத்திசாலியா இருந்து என்னுடைய பதிவை பார்த்து குணமானாலும் சரி, போடுறது என்னுடைய கடமை. அதனால நான் தொடர்ச்சியா போட்டுட்டு இருக்கேன். இதுக்கு மருத்துவம் இல்லை, இன்றைக்கு வரை மருத்துவம் இல்லை. இன்னைக்கு கூட தினத்தந்தி பேப்பர்ல ஒரு கவர் ஸ்டோரி போட்டிருக்காங்க, தினத்தந்தியா தினகரன்னு நினைக்கிறேன்.
சர்க்கரை வியாதிக்கு இன்று வரை மருத்துவம் இல்லை. நான் சொல்ற நிஜம் என்னன்னா, எந்த வியாதிக்குமே மருத்துவம் இல்லை. வந்தா அனுபவிக்கணும், மற்றதெல்லாம் ஷார்ட் பீரியட்ல போயிடும். இது நிரந்தரமா உட்காந்துரும். ஏன் உட்காந்துருது அப்படிங்கிறது பழைய வீடியோக்களை நான் நிறைய சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து வர வீடியோல சொல்றேன். இன்றைய பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல சொல்ல சொல்ற விஷயம் இதுதான். தொடர்ச்சியா என்னுடைய பதிவு பாருங்க. இது வந்து உங்களுக்கு நான் ஏதோ குறிப்பு சொல்றேன்னு நீங்க பார்த்திருப்பீங்க, இதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு சிலை இருக்கு, ஒரு சிலை வந்து ஏற்கனவே இருக்கு. அந்த சிலையை வந்து அந்த சிற்பிக்கு தான் தெரியும் அந்த கல்லுக்குள்ளார சிலை இருக்கு. நான் அந்த தேவையில்லாத அந்த கழிவுகளை நீக்கும் போது சிலை அவன் கண்ணுக்கு தென்படுது. இப்ப நான் போடுற பதிவுகள்லாம் அதான். இப்ப தேவையில்லாத விஷயத்தை நீக்கி நீக்கும் போது நிஜமான சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய வழிமுறை உங்களாலேயே புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத வச்சுதான் இந்த வீடியோவை நான் உங்க உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதனுடைய என்னுடைய வேண்டுகோள். உங்கள் ஆதரவு இருந்தால் நிறைய எனக்கு நிறைய வியூஸ் போகும். போச்சுன்னா நிறைய பேர் என்னை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்காக நான் சொல்ல வரேன். நான் பணம் காசெல்லாம் கேட்கல சார். திரும்ப திரும்ப சொல்றேன் சார், வருத்தமா இருக்கு எனக்கு. தயவு செய்து நீங்க கமெண்ட்ஸ் கொடுங்க. அதாவது கமெண்ட்ஸ்ல உங்களுடைய கோரிக்கையாவது சொல்லுங்க. நீங்க யாருன்னு நான் முகம் பார்த்து பேச போறதில்லை. எனக்கு இந்த மாதிரி இருக்கு சார், நான் குணமாகணும், என்ன சார் பண்ணலான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. கேட்கறது கூடவா நோகுது? இந்த சீமான் சொல்ற மாதிரி ஒண்ணு ஆம்பளையா இரு, இல்லைன்னா பொம்பளையா இருறா, நடுவுல இருக்காதடாங்கிறான். அலியா இருக்காத. ரோடு அந்த பக்கம் போடலைன்னா ரோடுக்கு இந்தாண்ட நடுவில் நின்னா ஆக்சிடென்ட் ஆகி சாகணும். பார்த்தா பார்த்து குணம் பண்ணிக்காங்க, பார்க்கலன்னா என்னை கடந்து போயிடுங்க. நானும் உங்களை விட்டு கடந்து போயிடுவேன். அதெல்லாம் சாதாரணம் தான். இருந்தாலும் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு ஒருவர் என்னை தொடர்ந்து ஒருத்தர் பின்பற்றாரு. ஏதோ அவருக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாரு. நான் பேரே சொல்றேன், கமெண்ட்ஸ்ல வரும் இல்ல, சுகுமார்னு ஒருத்தர் போட்டுட்டு இருக்காரு. அவர் இந்த வீடியோ பார்ப்பாரு. அவர் ஒருத்தருக்காக இப்ப நான் வீடியோ போட வேண்டியதா இருக்கு. ஏன்னா நாளைக்கு நான் இல்லைன்னா கூட அவர் அதை பார்த்து குணமடையணுங்கிற நல்ல எண்ணத்தோட நான் செஞ்சிட்டு இருக்கேன். அது அவருக்கே தெரியாது. வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க சார். மீண்டும் அடுத்த பதிவில் நல்ல ஒரு விஷயத்தோட சந்திக்கிறேன். வணக்கம்.